வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் பாண்டியன் அவங்களோட இளைய மகளாக அரசின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்கள பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் arasi கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் சத்யா. இவங்களோட சொந்த ஊர் மதுரை. இவங்க பள்ளி படிப்பை மதுரையில் தான் படிச்சிருக்காங்க. கல்லூரி படிப்பை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காங்க. சத்யா அவங்கள பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேயே சினிமா கெரியரை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க 2001ஆம் ஆண்டு டி ராஜேந்திரன் அவங்களோட இயக்கம் நடிப்பில் உருவான சொன்னால்தான் காதலான்ற திரைப்படத்தில் சைல்டு ஆர்டிஸ்டாக முதன் முறையாக அறிமுகமாக வராங்க. இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் பல திரைப்படங்களையும் சைல்டு ஆர்டிஸ்டாக இவங்க நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் சரவணன் மீனாட்சி சீரியல் மூலயமா சீரியலில் இவங்க அறிமுகமாக வராங்க. சரவணன் மீனாட்சி சீரியலை தொடர்ந்து தென்றல், கேளடி கண்மணி, லட்சுமி கல்யாணம், விண்ணை தாண்டி வருவாயா, அழகிய tamil மகள், ராஜா மகள், இப்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ் உட்பட பல சீரியல்கள்லையுமே சத்யா அவங்க நடிச்சிருக்காங்க. சத்யா அவங்க மேலும் பல சீரியல் சினிமாக்கள் நடிக்க tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.